சர்வதேச பலூன் திருவிழா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் 9வது தமிழ்நாடு சர்வதேச பலூன் திருவிழா நடைபெற்றது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் மற்றும் குளோபல் மீடியா பாக்ஸ் அமைப்பு இணைந்து பொள்ளாச்சியில் சர்வதேச பலூன் திருவிழாவை நடத்தி வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்ட நாள் 15/9/2023. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் அப்படின்னு கொஸ்டின் கேட்காம கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் யாருடைய பிறந்த நாள் அன்று தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அண்ணாவோட பிறந்த நாள். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, கலைஞர் உரிமை தொகை திட்டம் யாருடைய பிறந்த நாள் அன்று தொடங்கப்பட்டது? மு. கருணாநிதி, அறிஞர் அண்ணா, காமராஜர், பெரியார் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு கலைஞர்னு பேர் இருக்குது. அப்போ மு. கருணாநிதி அப்படின்னு தலைவர் அடிச்சிருவோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அறிஞர் அண்ணா பிறந்தநாள் அன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தோட நோக்கம் மகளிரின் வங்கி கணக்கிற்கு நேரடியாக மாதம் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படின்றது தான். இதே போல் மற்ற மாநிலங்கள்லையும் திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. மகதாரி வந்தனா அப்படின்ற திட்டம் சத்தீஸ்கர்லையும், கிருகலட்சுமி அப்படின்ற திட்டம் கர்நாடகாவிலையும், மகாலட்சுமி அப்படின்ற திட்டம் தெலுங்கானாவிலையும் கொண்டு வந்திருக்காங்க.
1971ஆம் ஆண்டு ஈரானில் உள்ள ராம்சார் நகரில் கையெழுத்திடப்பட்ட ராம்சார் உடன்படிக்கையில் இந்தியாவும் ஒன்று. இந்த உடன்படிக்கையின்படி ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 2ஆம் தேதி உலக ஈரநில தினமாக கொண்டாடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி மத்திய அரசு மேலும் 5 புதிய ராம்சார் தலங்களை இந்தியாவில் அறிவிச்சிருக்கு. இதில் 3 தலங்கள் கர்நாடகாவிலும் 2 தலங்கள் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. தமிழ்நாட்டில் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் மற்றும் லாங்வுட் சோலை காப்பு காடுகள் இதான் 2 புதிதாக அறிவிக்கப்பட்ட ராம்சார் தலங்கள். இதனால் தமிழகத்தின் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை 16ஆக உயர்ந்துள்ளது. இந்தியாவில் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை 80ஆக உயர்ந்துள்ளது. இந்தியாவிலேயே 16 ராம்சார் தலங்களோட தமிழ்நாடு முதலிடத்திலையும் 10 ராம்சார் தலங்களுடன் உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடத்திலையும் உள்ளது. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர் மாவட்டத்தில் உள்ளது. ராம்சார் தலமாக அறிவிக்கப்பட்டதன் மூலம் சதுப்பு நிலங்களுக்குள் எவ்விதமான ஆக்கிரமிப்பு, தொழில் நிறுவுதல், ஏற்கனவே உள்ள தொழிற்சாலைகளை விரிவுபடுத்துதல், திடக்கழிவுகளை கொட்டுதல், சுத்திகரிக்கப்படாத கழிவுகள் மற்றும் கழிவுகளை வெளியேற்றுதல், வேட்டையாடுதல் மற்றும் நிரந்தரமான கட்டுமானம் ஆகியவற்றை தடை செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. லாங்வுட் சோலை காப்பு காடுகள் இது நீலகிரி மாவட்டத்தில் உள்ளது. இது ஒரு வெப்பமண்டல மழைக்காடாகும். மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்படும் 26 உள்ளூர் பறவை இனங்களில் 14 பறவை இனங்கள் இந்த ஈரநிலங்களில் காணப்படுகின்றன. MQ-98C Guardian drone சுமார் $4 பில்லியன் மதிப்பில் MQ-98C Guardian ட்ரோன்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய அமெரிக்கா இறுதி ஒப்புதலை கொடுத்துள்ளது. இந்த ட்ரோன் இந்தியாவின் ஆளில்லா கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணிகளை மேம்படுத்தும். அதாவது 6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ட்ரோன் வாங்குறதுக்கு நம்ம ஒப்புதல் போடலான்னு முயற்சி பண்ணோம். அது இப்போ தான் நடந்து அவங்க நம்மளுக்கு இந்த ட்ரோன்களை இப்போ வழங்குறாங்க. இது ஆளில்லா விமானம் அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் செய்திகளில் இடம்பெற்ற MQ-98C Guardian என்பது என்ன அப்படின்னு சிம்பிளாக கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஆப்ஷனில் நீர்மூழ்கி கப்பல், போர் விமானம், ஆளில்லா விமானம், ஹெலிகாப்டர் அப்படின்னு இருக்கும். நம்ம தெளிவாக தெரிஞ்சால் மட்டும் தான் அடிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பாச்சி ரக ஹெலிகாப்டரை அமெரிக்காவிடமிருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். வாயு சக்தி 2024 இந்த பயிற்சி எங்கே நடைபெற்றதுன்னு கேட்கலாம். ராஜஸ்தான் மாநிலம் புக்ரானில் நடைபெற்றது. வாயு சக்தி பேரில் வாயுன்னு இருக்குது, அதனால் இது இந்திய விமானப்படையின் பயிற்சி. இந்த விமானப்படை பயிற்சியில் பங்கு பெறும் போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டரோட பெயர்கள் கொடுத்துருக்கேன். இதை தனித்தனியாக தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. போர் விமானங்களை பொறுத்த வரைக்கும் ரஃபேல், சுகாய், தேஜாஸ், மீரஜ், மிக் ஆகியவையும், ஹெலிகாப்டர்களை பொறுத்த வரைக்கும் பிரசாந்த், அப்பாச், துருவ், ருத்ரா, சினுக் ஆகிய பெயர்களில் பயன்படுத்தப்படுகின்றன.
குடியரசு தின விழாவிற்கு ஜனாதிபதி மாளிகையில் இருந்து இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரான் ஆகியோர் விழா நடக்கும் கடமை பாதைக்கு சாரட் வண்டியில் வந்தனர். ஜனாதிபதியாக இருக்கும் ஒருவர் குடியரசு தின விழாவிற்கு சாரட் வண்டியில் வரும் நிகழ்வு 40 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்ந்துள்ளது. ஏன்னா 75வது குடியரசு தினம் இப்போ கொண்டாடி இருக்கோம். இடைப்பட்ட 40 ஆண்டுகளில் இருந்த குடியரசுத் தலைவர் எல்லாருமே பாதுகாப்பு நலன் கருதி புல்லட் ப்ரூஃப் காரில் தான் பயணித்தாங்க. இந்த சாரட் வண்டிக்கு ஒரு பெருமை உண்டு. ஏன்னா பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இந்தியாவின் வைஸ்ராய்க்கு தான் இந்த சாரட் வண்டியை வழங்கினாங்க.
இது இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சப்ப பாகிஸ்தானும் இந்தியாவுக்கும் போட்டி ஏற்படுது, இந்த சாரட் வண்டியை யார் எடுத்துக்கிறதுன்றதுக்கு. அதில் ஒரு போட்டியில் இந்தியா ஜெயிச்சு இந்த சாரட் வண்டியை தக்க வச்சுக்கிட்டு. இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து 2 கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, 75வது இந்திய குடியரசு தினத்தன்னைக்கு சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான். அடுத்தது இந்திய குடியரசுத் தலைவர் பயணம் செய்த சாரட் யாருடையது அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்தியாவின் வைஸ்ராயுடையது. 75வது குடியரசு தின விழாவில் கவனம் ஈர்த்த பிரான்ஸ் ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு. அப்போ பிரான்ஸ் அதிபர் மட்டும் கலந்துக்கல, அவங்களோட ராணுவ வீரர்களோட அணிவகுப்பும் இங்கே நடந்திருக்கு இந்தியாவில். ராணுவத்திலிருந்து 95 பேரும் இசைக்குழுவில் 33 பேரும் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் தமிழ்நாட்டின் 18வது வனவிலங்கு சரணாலயமாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சரணாலயம் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இரண்டையும் கடந்து அமைந்துள்ளது. இந்த சரணாலயம் நீலகிரி உயிர்கோள காப்பகத்தை காவேரி தெற்கு வனவிலங்கு சரணாலயத்துடன் இணைக்கிறது. இதனால் யானைகள் மற்றும் புலிகள் பாதுகாப்பான நடமாட்டத்தை வழங்குகிறது. தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள வனவிலங்கு சரணாலயங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டால் 18. 18வது வனவிலங்கு சரணாலயம் என்ன அப்படின்னு கேட்டால் தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம், ஞாபகம் வச்சுங்க. நாட்டின் முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகம் ஹைதராபாத், தெலுங்கானா மாநிலத்தில் அமைய உள்ளது. பாரத் பகிர்மான கல்வெட்டு களஞ்சிய திட்டத்தை மத்திய அரசு 2023 அறிவித்தது. இந்த திட்டத்தின் கீழ் டிஜிட்டல் முறையில் 1 லட்சம் கல்வெட்டுகள் மாற்றப்பட்டு அருங்காட்சியகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவில் அரிசியோட விலை உயர்வை கட்டுப்படுத்த மத்திய அரசு பாரத் அரிசியை அறிமுகப்படுத்தியிருக்கு. இது 1 கிலோ அரிசி ரூபாய் 29 ரூபாய்க்கு வழங்கப்படும். பாரத் அரிசி விற்பனை பிப்ரவரி 9, 2024 அன்று நடைமுறைக்கு வருகிறது. மத்திய அரசு ஏற்கனவே பாரத் ஆட்டா, அதாவது கோதுமை மாவு கிலோ ரூபாய் 27 ரூபா 50 காசு கொடுத்துட்டு இருக்கு. பாரத் தால், அதாவது பருப்பு வகைகள் கிலோ ரூபாய் 60 ரூபாய்க்கு மானிய விலையில் விற்பனை செஞ்சுட்டு இருக்கு. மக்களை தேடி மருத்துவம் இத்திட்டத்தை 2021 ஆகஸ்ட் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ஊராட்சி ஒன்றியத்தில் சம்மணப்பள்ளி என்ற கிராமத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஒரு திட்டத்தை பற்றி படிக்கிறீங்கன்னா தொடங்கப்பட்ட தேதி, தொடங்கப்பட்ட மாவட்டம், தொடங்கப்பட்ட இடம், தொடங்கி வைத்தவர் யார், இது சம்மந்தமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தொடங்கப்பட்ட இடம் சாமணப்பள்ளி. மக்களை தேடி மருத்துவத்தின் ஒருங்கிணைந்த திட்டமாக மக்களை தேடி ஆய்வகம் அப்படின்ற திட்டத்தை 5/2/2024 அன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் தொல்லவிளை நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இத்திட்டத்தை தமிழக நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் துவங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் 63 வகையான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மேல்மருவத்தூரில் நடைபெற்ற அரசு விழாவில் இந்த திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டுக்குள்ளே நடைபெற சாலை விபத்துகளில் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, வேறு மாநிலத்தவராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு 48 மணி நேரத்துக்குள்ளே ஆகும் செலவில் 1 லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் இலவசமாக மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். இப்போ இந்த திட்டம் தொடங்கி 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 2 லட்சம் பயனாளிகள் வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைஞ்சிருக்காங்க. உயர்கல்வி சேர்க்கை விகிதம். இந்தியாவில் உயர்கல்வியில் அதிக மாணவர்கள் சேர்க்கை கொண்ட மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது. தமிழ்நாடு தொடர்ந்து 5வது முறையாக இந்த இடத்தை பிடிச்சிருக்கு. உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் யூனியன் பிரதேசத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் சண்டிகர். மாநிலத்தில் முதலிடம் தமிழ்நாடு, யூனியன் பிரதேசத்தில் முதலிடம் சண்டிகர். இது ரெண்டையும் எப்படி ஞாபகம் வச்சலாம்னா, தமிழ்நாட்டில் சண்டை போட்டாவது உயர்கல்வி சேர்ந்துருவாங்க. இந்தியாவில் உயர்கல்வியில் குறைந்த மாணவர் சேர்க்கை கொண்ட மாநிலங்கள் பட்டியலில் அஸ்ஸாம் முதலிடம் பிடித்துள்ளது. உயர்கல்வியில் குறைந்த மாணவர் சேர்க்கை கொண்ட யூனியன் பிரதேசத்தில் லட்சத்தீவு முதலிடம் பிடித்துள்ளது. இது எப்படி ஞாபகம் வச்சலாம்னா, லட்ச ரூபாய் கொடுத்தாலும் அச்சத்தினால் உயர்கல்வி சேர மாட்டாங்க. லட்ச ரூபாய்னா லட்சத்தீவு, அச்சத்தினால் அஸ்ஸாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சதா தன்சிக் எக்ஸசைஸ், அதாவது இந்தியா மற்றும் சவுதி அரேபியா இடையிலான முதலாவது கூட்டு இராணுவ பயிற்சியானது ராஜஸ்தானில் மகாஜன் அப்படின்ற இடத்துல நடைபெற்றுச்சு. 2024ஆம் ஆண்டு தான் இந்த இந்தியா சவுதி அரேபியாவுக்கு இடையான முதலாவது ராணுவ கூட்டு பயிற்சி சதா தன்சிக் நடைபெற்றிருக்கு. அப்போ வருஷம் வருஷம் திரும்ப கண்டினியூ பண்ணுவாங்க. ரெண்டாவது மூணாவது அடுத்தடுத்த வருஷத்தில் வரும். உலகின் மிக உயரமான மோட்டார் சாலை இந்தியாவின் லடாக் பகுதியில் உள்ள மிக்லாவில் உலகின் மிக உயரமான வாகனங்கள் செல்லும் பாதை அமைய உள்ளது. அதாவது ஏற்கனவே உலகின் மிக உயரமான மோட்டார் சாலை லடாக்கில் உள்ள உம்லிங்லா அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. அந்த சாதனையை முறியடித்து மறுபடியும் லடாக்கில் இன்னொரு சாலையை அமைக்கிறாங்க. அது எந்த இடத்துலனா மிக்லா அப்படின்ற இடத்துல. ஸ்ரீபதி திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலையை அடுத்த புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீபதி என்ற பெண் 23 வயதில் உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். மலை கிராமத்தைச் சேர்ந்த பழங்குடியின பெண் ஒருவர் இளம் வயதில் உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றிருப்பது இதுவே முதல் முறை. அபுதாபியில் முதல் இந்து கோயில். கோயிலை கட்டுவதற்கு துபாய் அபுதாபி ஷேக் சாயித் சாலையில் உள்ள அல் ரக்பா பகுதியில் 27 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள 7 அமீரக பகுதிகளை குறிக்கும் வகையில் 7 கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள முதல் இந்து கோயிலான சுவாமி நாராயணன் கோயிலை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். சர்வதேச ஊதா திருவிழா இது கோவாவில் 2024ஆம் ஆண்டு தான் நடைபெற்றுச்சு. இசை, நடனம் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதன் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் சம்பவங்களை காட்சிப்படுத்துவதை இந்த விழா நோக்கமாக கொண்டுள்ளது. இந்திய இசைத்துறையைச் சேர்ந்த படைப்பாளிகளுடன் இணைந்து துமால் என்ற தலைப்பிலான ஊதா நிற கீதம் இசைக்கப்படும். தெற்கு ரயில்வேயின் முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோதகர். திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகராக திருநங்கை சிந்து என்பவர் பதவியேற்றுள்ளார். இவர் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை சேர்ந்தவர். புற்றுநோயை உருவாக்கும் பிங்க் நிற பஞ்சு மிட்டாய். இந்த பஞ்சு மிட்டாயில் ரோடமைன் பி அப்படின்ற வேதிப்பொருளை கலக்கிறாங்க. இது உடலுக்கு கேடு விளைவிக்கும். பிங்க் நிற பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை உருவாக்கும் ரசாயனங்கள் கலக்கப்படுவதை உணவு பாதுகாப்புத் துறையினர் கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளனர். கார்சினோஜன் கெமிக்கல்கள் இதில் இருந்ததாக கூறப்படுகிறது. பாண்டிச்சேரியில் பிங்க் நிற பஞ்சு மிட்டாய்க்கு தடை விதிச்சாச்சு. தமிழ்நாட்டில் பிங்க் நிற பஞ்சு மிட்டாய்க்கு தடை விதிக்க முயற்சி நடந்துட்டு இருக்கு. இந்த விதமான வேதிப்பொருள் தான் மிளகாய் பொடிக்கு சிவப்பு நிறத்தை பயன்படுத்துவதற்கு சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. யானைகள் இறப்பினை தடுக்க AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய முதல் இந்திய மாநிலம் தமிழ்நாடு. கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை இரும்பு பாதைகளில் ரயில் மோதி யானைகள் உயிரிழப்பதை தடுக்கும் வகையில் 7.25 கோடி செலவில் நாட்டிலேயே முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு வசதியுடன் கூடிய கண்காணிப்பு கேமரா கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. இந்தியா மியான்மர் எல்லையில் 1643 கிலோமீட்டர் தூரத்திற்கு வேலி அமைக்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. மணிப்பூரில் உள்ள மோராவில் 10 கிலோமீட்டருக்கு ஏற்கனவே வேலி அமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக அந்த வேலி அமைக்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையே எல்லையில் வேலி கிடையாது, ரோந்து பணிகள்லாம் கிடையாது. அதனால் கள்ளத்தனமாக ஆயுதங்கள் விற்பனையும் போதைப் பொருட்கள் கடத்தலும் மனித ஊடுருவலும் அதிகமாக இருக்குது. இந்தியாவின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் எல்லைப்புற சாலை அமைப்பதற்கும் இந்த திட்டத்தை கையில் எடுத்திருக்கு இந்தியா. இந்தியா தனது நில எல்லையை 7 நாடுகளுடன் பகிர்ந்து கொள்கிறது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா, நேபாளம், பூடான், வங்கதேசம், மியான்மர். இதில் அதிக நில எல்லை வங்கதேசத்துடனும் குறைந்த நில எல்லை ஆப்கானிஸ்தானுடன் இந்தியா பகிர்ந்து கொள்கிறது. பழைய TNPSC கொஸ்டின் எல்லாம் எல்லைக்கோடு சம்பந்தமாக ஒரு கொஸ்டின் எப்பயுமே இருக்கும். ரெட் கிளிப் எல்லைக்கோடு வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே உள்ளது. மக்மோகன் எல்லைக்கோடு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே உள்ளது. துரந்த் எல்லைக்கோடு ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ளது.
கஜினேமு அசாம் மாநிலத்தின் மாநில பழமாக கஜினேமு என்னும் எலுமிச்சை பழம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த கஜினேமு என்னும் பெயரால் அழைக்கப்படும் எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. 29வது சர்வதேச கைவினைப் பொருட்கள் கண்காட்சி ஹரியானாவில் சூரஜ்குண்ட் மேளா என்னும் சர்வதேச கைவினைப் பொருட்கள் கண்காட்சியானது நடைபெற்றது. இதனை இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தொடங்கி வைத்தார். இக்கண்காட்சியின் பங்குதாரர் நாடாக தான்சனியாவும் பங்குதாரர் மாநிலமாக குஜராத் மாநிலமும் உள்ளன. 18 நாடுகள் இந்த கண்காட்சியில் பங்கு பெற்றன. இன பாதுகாப்பு விருது 2023. நாட்டு மாடு இனத்தை பாதுகாத்ததற்காக தேசிய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் நாட்டு விலங்கின மரபு வாரியம் வழங்கும் இன பாதுகாப்பு விருதை
பர்கூர் ஆராய்ச்சி மையம் பெற்றுள்ளது. நாட்டு மாடுகளை காக்கும் விதமாக தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் மூலமாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் பர்கூர் பகுதியில் பர்கூர் நாட்டு மாடு இனங்களை பாதுகாக்க தனி மையத்தை தமிழ்நாடு அரசு கடந்த 2015இல் அமைத்து செயல்படுத்தி வருகிறது. தேசிய சுனாமி மற்றும் புயல் எச்சரிக்கை மையம் இது ஹைதராபாத்தில் 2007ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. தேசிய சுனாமி எச்சரிக்கை மையம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா தெலுங்கானா. தெலுங்கானாவோட தலைநகரம் தானே ஹைதராபாத். தேசிய கடலியல் நிறுவனம் NIO, National Institute of Oceanography, இதோட தலைமையகம் டோனா பவுலா, கோவா மாநிலத்தில் இருக்குது. இந்த நிறுவனம் ஜனவரி 1 1966இல் நிறுவப்பட்டது. புதுதில்லியில் உள்ள அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலின், அதாவது CSIR, அதோட 38 ஆய்வகங்களில் இதுவும் ஒன்று. நம்ம ஏற்கனவே பார்த்தது நியோ, அது கோவாவில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது நியோட், தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனம், அதாவது National Institute of Ocean Technology. இந்த நிறுவனம் சென்னை பள்ளிக்கரணையில் 1993ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிறது. ஏப்ரல் 5 தேசிய கடல்சார் தினம். 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 5ஆம் நாளன்று இந்தியாவின் முதல் நீராவி கப்பல், அதாவது SS loyalty, மும்பையிலிருந்து லண்டனுக்கு சென்றது. அதன் நினைவாக 1964ஆம் ஆண்டு முதல் ஏப்ரல் 5ஆம் நாளானது தேசிய கடல்சார் நாளாக கொண்டாடப்படுகிறது.
நாட்டிலேயே முதன்முறையாக இயற்கை விவசாயம் படிக்க பட்டப்படிப்பு மேகாலயா மாநிலத்தில் உள்ள வேளாண் கல்லூரியில் இயற்கை விவசாயத்திற்கான இளங்கலை பட்டப்படிப்பு BSc natural farming அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேகாலயாவின் கிர்டம்குலை கிராமத்தில் உள்ள வேளாண் கல்லூரி மணிப்பூர் இம்பாலில் உள்ள மத்திய வேளாண் பல்கலைக்கழகத்தின் ஒரு அங்கமான கல்லூரியாகும். தெளிவாக புரிஞ்சுங்க. இயற்கை விவசாயம் படிக்க பட்டப்படிப்பு கொண்டு வந்துள்ள பல்கலைக்கழகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மணிப்பூர் மாநிலத்தில் உள்ள மத்திய வேளாண் பல்கலைக்கழகம். அது எந்த கல்லூரியில் கொண்டு வரப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா மேகாலயாவில் உள்ள வேளாண் கல்லூரி. இன்னொரு கூடுதல் விஷயம் தெரிஞ்சுங்க. இந்தியாவில் முதன் முதல்ல முழுவதும் இயற்கை விவசாயத்திற்கு மாறிய மாநிலம் எது அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது, சிக்கிம். இப்போ 2024இல் 1000 ஆண்டுகள் பழமையான தடுப்பணை ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எங்கன்னா பழனியில். பழனி அருகே புருந்தல் பகுதியில் தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி வழிகாட்டுதலின்படி இந்த தடுப்பணை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை கோயில்கள் உள்ளன அப்படின்ற தகவலை இந்து சமய அறநிலைத்துறை தனது அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இதில் திருச்சி மாவட்டம் முதலிடத்தை பிடித்துள்ளது. தமிழகத்தில் அதிக கோயில்கள் நிறைந்த மாவட்டம் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது, திருச்சி. முதலிடத்தில் திருச்சியும், ரெண்டாவது இடத்துல தஞ்சாவூரும், மூன்றாவது இடத்துல திருவாரூரும் இருக்குது.